வளர்க வள்ளுவம், வாழ்க தமிழ். மேடையில் இருக்கும் நேசங்களையும் மேடைக்கு எதிரே அமர்ந்திருக்கும் சுவாசங்களையும் வணங்கி மகிழ்வதிலும் இணங்கி நெகிழ்வதிலும் உள்ளார்ந்த உவகை அடைகிறேன். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்து வரக்கூடிய மாமனிதர் நமது நடுவர் ஐயா அவர்கள். அவர்கள் பாதங்களை வணங்கி மகிழ்கின்றேன். எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த இன்று இந்த மேடையில் நின்று அழகு பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களோட பள்ளியினுடைய பாசமிகு ஆசிரியர் பெருமக்கள் எனது குருநாதர் புலவர் வேலாதையா அவர்களையும் ஆசிரியர் ஜோசப் பிரிட்டோ அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூர்கின்றேன். நடுவர் ஐயா விட்டா ஒரு கேள்வி. ஐயா, இந்த சைடு 3 பேர் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா ஐயா?
3 பேரு நான் தேர்ந்தெடுக்கிறப்பா,
தேர்ந்தெடுத்திருக்கீங்க இல்லையா ஐயா?
நான் ஒன்றும் தேர்ந்தெடுக்கிறப்பா, அதை அவர்கிட்ட கேளு.
அப்ப அதை விட்டுருவோம் ஐயா. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல லண்டன் கோடீஸ்வரர் ஒருத்தருடைய பையன் 11 வயசு, அவன் ஒரு பனிச்சறுக்கு விளையாடுறதுக்காக தன்னுடைய நண்பர்களோட போறான்.
நடுவற்றே கேள்வி கேட்குறாங்க.
அந்த பனிச்சறுக்கு விளையாடுகிற பொழுது திடீரென்று ஒரு பள்ளம் ஏற்பட்டு அந்த குளிரூட்டப்பட்ட அந்த தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். சுத்தி எல்லாருமே வேடிக்கை பார்க்கறாங்க. இவனோட இருக்கிற எல்லாருமே கோடீஸ்வரங்க தான், எல்லாம் வேடிக்கை பார்க்கறான். குழு குழு தண்ணி, ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நேரத்துல ஆடு மாடு மேய்க்கிற ஒரு பையன் வேகமா ஓடி வந்து அந்த குளிரையும் பொருட்படுத்தாம அதுல விழுந்து அந்த பையனை காப்பாத்திடுறான். அந்த கோடீஸ்வரர் வர்றார், தன்னுடைய மகனை, ஒரே மகனை காப்பாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு மாடு மேய்ச்சிக்கிற பையனை கூப்பிட்டு பாராட்டுறார். தம்பி, உனக்கு என்ன வேணும்? பொருள் வேணுமா? செல்வம் வேணுமா? வீடு வேணுமா? என்ன வேணும்? எதுனாலும் நீ கேளு இருந்தார்.
படிக்கலை.
அந்த பையன் பணிவோடு சொன்னான், என்னை எப்படியாவது படிக்க வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டான். நான் உன்னை படிக்க வைக்கிறேன்டா அப்படின்னு அவனை படிக்க வச்சார். காலங்கள் இப்படி ஓடுது. இந்த கோடீஸ்வரருடைய மகன் அங்க மிகப்பெரிய ஒரு புகழ் பெற்று ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறான். அவனுக்கு திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்துருது, கடுமையான காய்ச்சல், ஒன்னும் செய்ய முடியல, எப்படி காப்பாத்துறேன்னு தெரியல, என்னமோ பண்ணி பாக்குறாங்க. அந்த நேரத்துல அங்க ஒரு இளம் மருத்துவர் அங்க வர்றாரு.
வர்றாரு.
இவனை எப்படியாவது நான் காப்பாத்துறேன் அப்படின்ட்டு ஒரு மாதம் முயற்சி எடுத்து அவருக்கு வேண்டிய எல்லா சிகிச்சையும் பண்ணி அந்த காய்ச்சலை முழுமையா குணமாக்குறார். தன்னுடைய மகனுடைய காய்ச்சலை குணமாக்கிய அந்த இளம் மருத்துவரை வந்து அந்த கோடீஸ்வரர் சந்திக்கிறார். தம்பி, ரொம்ப நன்றி. அப்ப அந்த இளம் மருத்துவர் சொல்றாரு, இங்க பாருங்க ஐயா, நீங்க இது எனக்கு ரெண்டாவது முறையா நன்றி சொல்றீங்க. ஏற்கனவே ஒரு முறை உங்க பையன் அந்த குளிரூட்ட அந்த பனி சறுக்கத்துல விழுந்து அந்த குளத்துல விழுந்து இருந்தப்ப நான் தான் காப்பாத்தினேன். நீங்க தான் என்னை படிக்க வச்சீங்க. நீங்க எனக்கு கற்றுக் கொடுத்ததனால் அந்த கல்வி மூலம் இப்போது இரண்டாவது முறையாக உங்களுடைய மகனை நான் காப்பாற்றிருக்கிறேன் என்று அவன் சொன்னான். கல்வி பயில்வது மட்டும் பெருமை அல்ல, பிறரை பயில வைப்பதும் பெருமையாகும். இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஆயுதம் கல்வி. நெல்சன் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பிளேட்டோ. படிப்பில் பிரியமில்லாத அரசனாக இருப்பதை விட கற்ற ஏழையாக இருப்பதே நல்லது. மெக்காலே. மனவலிமையை வளர்ப்பது, அறிவை விரிவு செய்வது, ஒருவனை சொந்த காலில் நிற்க செய்வது கல்வியே. விவேகானந்தர். ஒரு தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் சமூகத்தின் மேம்பாட்டிற்கும் மிகவும் இன்றியமையாதது திகழக்கூடியது கல்வி. அம்பேத்கர். ஒரு மனிதனின் திறமைகளை வளர்க்கவும் அறிவை மேம்படுத்தவும் சமூகத்தில் நல்ல குடிமகனாக வாழவும் உதவும் ஒரு மாபெரும் சக்தி கல்வி என்று சொன்னவர் அப்துல் கலாம். இப்ப விண்வெளிக்கு கடந்த 2024 ஜூன் 5 சுனிதா வில்லியம்ஸ் போனாங்க. 8 நாள் பயணம் சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. கடைசியில ஸ்டார்லைன் விண்கலத்துல ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு அந்த அம்மானால வரவே முடியல. 286 நாட்கள் அங்கேயே கிடக்குறாங்க. கடைசியாக சமீபத்திலே ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் அந்த நிறுவனத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட குருவா டிராகன் மூலமாக அந்த அம்மாவை சமீபத்துல வெற்றிகரமாக இந்த பூமியில இறக்குனாங்க. இந்த அம்மா 286 நாள் அங்க இருந்திருக்காங்கல்ல. உலகத்துல எவ்வளவு கோடீஸ்வரங்க இருக்காங்க, என்ன பண்ண முடிஞ்சது? அந்த அம்மா சேராட்டா பிடிச்சா வர முடியும்?
இல்ல, அவர் காசு கொடுத்துருக்காருல்ல, கோடீஸ்வரர் காசு கொடுத்தப்ப அதை வர சொல்லியிருக்காங்க.
யாருக்குங்க ஐயா? காசு கொடுத்து வர சொன்னாலும் இந்த மிஷின் திரும்பி அங்க போகணும்ல, பாதியிலே திரும்பி வந்துட்டா சரியா செய்யணும்ல அதையும்.
ம்.
இவர் போய் இந்த அம்மா அத்தனை 286 நாள் அங்க இருந்திருக்காங்கன்னா தான் கற்ற கல்வியின் மூலமாக மன உறுதியும் நம்பிக்கையோடும் இருந்து முழுமையாக வெற்றியை கண்டு ஒரு வெற்றி மங்கையாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கார். பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார். இதை விடுங்க, உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் கொரோனா ஊசி போட்டிருக்கீங்க? கை தூக்க பார்ப்போம். எல்லாருமே தூக்கிதான் ஆகணும். இன்னைக்கு உயிரோட இருக்கிறோம்னா எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பாத்தீங்களா, அவன் கண்டுபிடிச்ச ஊசினாலதான் நம்ம எல்லாமே உயிரோட இருக்கோம். ஆனா கோடி கோடியா பணம் இருந்தோம், ஊரடங்கு உத்தரவு விட்டு 4 செவுத்துக்குள்ள இருந்துட்டு கபகப குடிநீர் என்னென்னமோ குடிநீர்லாம் குடிச்சு பக்கத்துல அப்பா அம்மா இருந்தா கூட பக்கத்துல வரமாட்டேன்ட்டாங்க. எவனா அப்படின்னா ஐயோ அப்படி போய் ஒதுங்கணும்லாம் நம்ம நிறைய இருக்கோம்.
நம்ம சாமிகளே ஒழிச்சு வச்சு விட்டோம், அடைச்சு வச்சு விட்டோம்.
சாமிகளே ஒழிச்சு வச்சு விட்டுட்டோம்.
நீங்க ஒரு பக்கம்.
அப்ப அந்த விஞ்ஞானி கண்டுபிடித்த அந்த ஊசியினால இன்னைக்கு எல்லாருமே நம்ம உயிரோட இருக்கோம். ஒண்ணும் இல்ல, இப்ப நான் செந்தூர் ஐயாட்ட கேட்கிறேன். இப்ப நான் பார்த்தேன்னா எங்க வீட்டுக்கு முன்னாடி முனைவர் ஞா சந்திரன் MA BEd MPhil PhD போட்டிருக்கேன். செந்தூரன் 10,000 கோடி ஐயா போட முடியுமா? அல்லது கோடீஸ்வரன் செந்தூரன் போடலாம்ல?
போடலாம்.
ஏன் போட மாட்டீங்க? முடிச்சு அப்படி போட்டாதான்
போடலாம்ப்பா, எப்ப போடலாம், ராத்திரியே கொண்டு போயிடுவேன்.
அதான் சொல்ல வந்தேன். நைட்டோ நைட்டா தூக்கிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு செய்தி வேற மாதிரி ஒரு 10,000 கோடி முடிஞ்சிச்சு. ஒண்ணு இல்ல, ஐயா பென்ஷன் பணத்தெல்லாம் ஒரு பேங்க்ல போட்டு மொத்தமா வச்சிருக்காரு. அப்படிதானேங்க, மொத்தமா வச்சிருக்காரு. அன்னைக்கு நைட்டு நிம்மதியா தூங்குறாரு. இவ்வளவு கோடி பணம் பத்திரமா இருக்க, நல்ல வேளை வீட்டுல வைக்கல. காலையில 5 மணிக்கு பூகம்பத்துல அந்த பேங்க் உள்ள போயிருச்சு. முத நாள் கோடீஸ்வரன், அடுத்த நாள் தெருக்கோடி. தெருக்கோடி இல்ல, ஒண்ணு இல்ல, வீட்டுக்கு வெளியே நீ காலையில செய்தி பாக்குறேன், கோலம் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு அம்மாவோட செயின் அத்துட்டு போயிட்டாங்க. எங்கேயாவது கோலம் போட்டுக்கிட்டு இருந்த பெண்ணிட்ட இருந்து MA படிச்ச சர்டிஃபிகேட் தூக்கிட்டு போயிட்டாங்களா? போட்டிருக்காங்களா? கல்வியை கலவர முடியாது. ஒண்ணு இல்லை, இப்ப ஒரு சமீபத்துல நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, யூடியூப்ல நிறைய ஓடிச்சு. கும்பமேளா மோனாலிசான்னு ஒரு பொண்ணு தெரியுமா, பாத்தீங்களா? அந்த பொண்ணு ஊசி பாசி எனக்கு என்னன்னு சிவனாயன்னு குடும்பத்தோட வித்துட்டு இருந்துச்சுங்க. இவங்க எடுத்து ஊர் ஊரா போட்டு நெக்லஸ தர்றேன் அது தர்றேன் அப்படின்னு போட்டு கடைசியில சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்துருக்கு. நான் ஊசி பாசி வித்து ரொம்ப எளிமையா என்னுடைய குடும்பத்தோட ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். இவங்க அதை தர்றேன் இதை தர்றேன்னு சொல்லி ஊரு புறம் பரப்பி எங்க போனாலும் எனக்கு பல சீண்டல்கள் இருக்கு. என்னுடைய வாழ்க்கையே இப்ப ரொம்ப வேதனையான ஒண்ணு இருக்கு. இனிமே நான் அந்த ஊர்ல உட்காந்து ஊசி பாசி விற்க முடியாது, நான் என் சொந்த ஊருக்கே குடும்பத்தோட போறேன் அப்படின்னு சொல்லிருச்சு. பொருளால் வசதிகளை வாங்கலாம், ஆனால் வாழ்க்கையை வாங்க முடியாது. ஆனால் கல்வியினால் அந்த இரண்டையும் வாங்க முடியும். ஒரு 3ஆம் வகுப்பு படிச்ச ஒரு பையன் தோட்டத்துலயே நடந்து போயிட்டு இருக்கான். அவனுக்கு தர்பூசணி சாப்பிடுறதுக்கு ஆசை. அங்க அந்த விவசாயி இருக்கார், கேட்கறான், எனக்கு ஒரு தர்பூசணி கிடைக்குமா அப்படின்னு. அவன் சொல்றான், ஒரு தர்பூசணி 100 ரூபா. இவன் சொல்றான், ஐயா என்கிட்ட 30 ரூபா தான் இருக்கு அப்படின்னு. இல்லடா 100 ரூபா அப்படின்னு. நீ கொடுக்குற அந்த 30 ரூபாய்க்கு தர்பூசணி பிஞ்சு தான் கிடைக்கும் அப்படின்றாரு. உடனே யோசிக்கிறான், சரி என்ன 30 ரூபா வச்சுக்கான அந்த பிஞ்சை எடுத்துக்கிறேன் அப்படின்றான். டேய், இந்த பிஞ்சை வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு. இல்ல இல்ல, எனக்கு அந்த பிஞ்சு இப்ப வேணாம், அங்கேயே இருக்கட்டும், நல்லா பெருசான பிறகு நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அப்பதான் அந்த விவசாயி சொன்னானா, ராஜா 100 ரூபாயே வேணாம், இந்த பழத்தை நீயே வச்சுக்க, உன்னுடைய கல்விக்கு நான் அடிமைடா ராஜா அப்படின்னா. அதாவது இறையன்பு ஐயா அவர்கள் அழகாக சொல்வார்கள், இன்பம் வெளிப்புற தூண்டல், மகிழ்ச்சி உள்மன தூண்டல். இன்பம் மேலோட்டமானது, மகிழ்ச்சி ஆழமானது. இன்பம் அடுத்தவர்களால் வருவது, மகிழ்ச்சி தனக்குள்ளேயே நிரம்பி தருவது. இன்பம் தற்காலிகமானது, மகிழ்ச்சி நிரந்தரமானது. இன்பம் செல்வத்தால் வருவது, மகிழ்ச்சி கல்வியால் வருவது.
இறுதியாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவர் அழகா அப்பயே சொன்னார். ஒரு பொருட்பாவை வைக்கிற போது முதலில் வைத்த அதிகாரம் இறைமாட்சி. அதற்கடுத்து இறைமாட்சி என்னன்னா ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும் என்ற சிந்தித்த அவர் அதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது கல்வி என்பதை நினைத்து இறைமாட்சி அடுத்தபடியாக கல்வியை வைக்கிறார். அதற்கடுத்து கல்லாமையை வைக்கிறார். அதற்கடுத்து கேள்வியை வைக்கிறார். அதற்கடுத்து அறிவுடைமை வைக்கிறார். கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, இந்த 4 அதிகாரத்தையும் படிச்சாலே ஒரு மாமனிதன் எது முக்கியம்னு கண்டிப்பா சொல்லிவிடுவான்.
இல்ல, கல்வியை வந்து பொறுப்பால வச்சிருக்காரு. அப்போ இல்லறத்தானுக்கு வேணாம்னு சொல்றாரோ?
இதெல்லாம் தேர்வு மொத்தத்துக்கு வருங்க. தொட்டனைத்தூர் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தோறும் அறிவு. தமக்கு அதாவது கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. அதாவது படிக்காதவரிடம் இருக்கும் செல்வத்தை விட அதாவது படிக்காதவரிடம் இருக்கும் செல்வத்தை விட நல்லவரிடம் இருக்கும் வறுமையை காட்டில் கொடிதுன்றார். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் என்னுடையவனும் இல்லை. கடைசியா எனக்கு இந்த திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். மொத்தத்தை அந்த ஒரு குறளை முடிச்சிட்டாரு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்று முடிச்சிட்டார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உலக நீதி சொல்லுது. இளமையில் கல் ஆத்திச்சூடி, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை போயினும் கற்கை நன்றே. அதாவது சொல்லலாம். கடைசியாக ஒரு நாலடியாரோட முடிக்கிறேன். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. அழகான கூந்தலா அழகில்ல, முகத்துல பவுடர் பூசனால அழகில்ல, அதே மாதிரி ஆடையினால அழகில்ல. எது அழகு? விருப்பு வேறுபட்ட நிலையில் நடுநிலையை சார்ந்திருக்கக்கூடிய மனம் வாய்ந்த வாய்ப்பு கல்வியினால் மட்டுமே ஏற்படும் என்பதை இந்த நேரத்திலே கூறி, உலகத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்கள் எண்ணற்றோர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் உலகம் மதிக்கும் அளவிற்கு, வரலாறு போற்றுகிற அளவிற்கு, சரித்திரம் பாதுகாக்கிற அளவிற்கு, இந்த உலகம் பொன்னேடுகளால் பொறித்து வைக்கிற அளவிற்கு முன்னேறியதற்கு காரணம் அவருடைய கல்வி மட்டும்தான். உலகம் அறிவை தான் போற்றுகிறது என்பதை அவர்களது வரலாற்றை படிக்கிற போதே நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே வாழ்க்கையில் நாம் பெரிதும் போற்ற வேண்டியது கல்வியே, கல்வியே, கல்வியே. நன்றி.